ஹாய் கைஸ், நான் தான் உங்களை வச்சு நான் இப்போ எங்கே இருக்கேன்டா, நம்ம கோரிப்பாளையத்தில் இருக்கேங்க. அழகர் ஆற்றுல இறங்க வரல, அந்த அதே இடத்துல தான் இருக்கேன். இன்னைக்கு வந்து ஃபுல்லாக அங்கே பாருங்க, தண்ணி அப்படியே வெள்ளம் மாதிரி அடிச்சு போயிட்டு இருக்கு நம்ம வைகை ஆற்றுல. ஆனால் காலையில் வச்சா கூட போ இழுத்துட்டு போயிருங்க, அந்த அளவுக்கு தண்ணி ரொம்ப ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, அங்கே அணை அணை அதாவது இந்த தடுப்பணை கட்டியிருக்காங்க, அந்த அணை மேலேயே பரவி தண்ணி ஊத்திட்டு இருக்கு அந்த அளவுக்கு. இந்த இங்கிட்ட சைடில் இருக்க அந்த சற்று இதெல்லாம் திறந்து விடாட்டி கண்டிப்பா அந்த அணைக்கு மேலேயே வெள்ளம் பயங்கரமா அடிச்சு போயிட்டு இருக்கும், அந்த அளவுக்கு தண்ணி. இப்போ நிறையா தண்ணி வரனால பாலம் வேலை வந்து இந்த புது பாலம் தெரியும், நிறையா பேர் மதுரையில் உள்ள எல்லாருக்கும் இந்த புது பாலம் கட்டுறாங்கன்னு தெரியும். இந்த பாலம் வந்து முப்பாட்டி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். இந்த இதான் வண்டி, இதான் வழி உள்ள போறது, வண்டியை வந்து உள்ள போறதுக்கு வழி. இந்த வ- இந்த வழியே ஃபுல்லா தண்ணி வெள்ளமா போயிட்டு இருக்கு. அந்த சைடு தான் வந்து பால வேலை இப்போ வந்து அந்த சைடு வந்து பால வேலை ச- சின்ன சின்ன வேலையை நடந்துட்டு இருக்கு. இங்கிட்டெல்லாம் முடிச்சிட்டாங்க, இங்கிட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல முடிச்சிட்டாங்க. சும்மா சின்ன சின்ன மேல வந்து அந்த க சின்ன சின்ன இடத்துல மட்டும் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வெள்ளை அடிப்பாங்க, இல்லை வெள்ளை அடிக்கிறாங்களா இல்லை இந்த பாலம் மாதிரி கலரா அப்படியே க- ஒரு மாதிரி இந்த பாலம் அப்படியே தூக்கி தர்ற மாதிரி இருந்தால் அங்கே ஒரு கலர் கலர் அடிச்சுக்காங்க, அந்த மாதிரி அடிக்கிறாங்கன்னு தெரியல. ஃபுல்லாக வந்து இங்கிட்டலாம் அந்த அங்கிட்டலாம் பூராமே இந்த ந- துவைக்கிறவங்க துணி துவைப்பாங்கல்ல, அவங்க எல்லாமே அங்கே துவைச்சு காய போட்டுட்டு இருக்காங்க. இந்த இங்க ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. இந்த கோயில் நான் இப்பதான் பாக்குறேன், இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லை இந்த கோயிலை. இந்த அங்க தெரியுதான்னு பாருங்க. இது என்ன கோயில்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. கரெக்டா அந்த கோயிலை மட்டும் விட்டுட்டு சுத்தியும் பாலம் கட்டியிருக்காங்க. இந்த இது கீழே இங்கிட்டலாம் மாடு கட்டியிருக்காங்க. அதாவது முன்னாடி வந்து இந்த இடத்துல வந்து இது கீழே ஒரு இந்த தெரியுதான்னு பாருங்க, அந்த தூம்பு வந்து கீழே வந்து அங்க தண்ணி போற மாதிரி. இப்போ அதெல்லாம் தண்ணி எதுவும் போறதில்ல. உள்ள இப்போ வந்து டைரக்டா இதுலயே விட்டாங்க, இதுலயே போற மாதிரி இது பண்ணிட்டாங்க. அந்த பாலம் எனக்கு தெரிஞ்சு யூஸ் இல்லை. கீழே போற வண்டி டிராவல் பண்ற, கீழே டிராவல் பண்றதுக்காக மட்டும் அந்த பாலத்தை வச்சிருக்காங்க. இல்லாட்டிக்கு அதையும் இது கீழேயே மூடிடுவாங்க. கீழே நிறைய பாம்பு பூச்சி எல்லாம் கிடக்கும் போல. ரொம்ப பா அதான் பா ஒரு மாதிரி கீழே புதர் மாதிரிலாம் இருக்குங்க அந்த பாலத்துக்கு கீழே. அது உள்ளெல்லாம் போய் காட்ட முடியாது. கீழே பூரா மாடு அதுன்னு சொல்லி நிறைய மாடு எல்லாம் இருக்கு, அதனால காட்ட முடியல. ஒரு சின்ன வீடியோ போடணும்னு நினைச்சேன். இங்க பாருங்க, மதுரையில ஃபுல்லா வெள்ளம் அது எப்படி அடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லி. சரி காய்ஸ், வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் கண்டிப்பா எடுத்து போடுறேன். நான் தலை ஒருத்தர் வந்து இதுக்குள்ள போய் காலை கழுவுறாப்புல, அவர் ஏதோ சாணியில முடிச்சுட்டாரு போல.